ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். ஆம் தேவஜனமே, ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர்கள் பொதுவாய் அனுபவித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு விசுவாச கூட்டத்தாராய் இருக்கக்கூடிய நாம் எப்படி இருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்டு சபைக்கு செல்லுகிற நாம், நாம் அருகாமையில் நிற்கிறவர்கள் சாப்பிட்டார்களா, தூங்கினார்களா, அவர்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களா, அவர்கள் குடும்பம், அவர்கள் கணவன் மனைவி சமாதானத்தோடு இருக்கிறார்களா, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன தேவையா இருக்கிறது, ஏன் அவர்கள் சோகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் விசாரிக்கிறவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டும். ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே விசுவாசிகள் ஒருமித்து இருந்தார்களாம், சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தார்களாம். யார் பொதுவாய் அனுபவிக்க முடியும்? ஒரே குடும்பத்தில் பிறந்த சகோதர சகோதரிகள் தான் தன்னுடைய தகப்பனாருடைய சொத்தை பொதுவாய் அனுபவிக்க முடியும். ஆனால் அதே ஒரு மனது எங்க இருந்தது? சபையிலே இருந்தது. ஆதி அப்போஸ்தலர் சபையிலே இருந்தது. இயேசு கிறிஸ்து இதோ எங்களுடைய தகப்பனாய் இருக்கிறார், எங்களுக்காக ஜீவன் கொடுத்த அவருடைய இரத்தத்தினாலே நாங்கள் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பத்து பிள்ளைகள் என்று சொல்லி நினைத்து சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறதா? தேவனுக்கு கொடுக்கிற தசம பாகத்திலே கூட அநேகர் அப்படி சொல்லுகிறார்கள், இப்படி சொல்லுகிறார்கள், அநேகர் இதை குறித்து பேசுகிறார்கள், இது கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள், இது எல்லாம் ஊழியக்காரனுக்கு என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லி அநேக சாக்கு போக்குகளை சொல்லுகிறோம். ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் இதோ அருகாமையில் இருக்கிறவர்கள், அவர்களை விசாரிக்கிறவர்கள், அவர்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்கிறவர்களாய் இருந்தார்களாம். எனவே தேவ ஜனமே, நாமும் ஆதி அப்போஸ்தலர்களைப் போல, அந்த நாட்களில் இருந்த விசுவாசிகளைப் போல ஒரு மனதோடு நாம் எல்லாரும் ஒரே குடும்பத்தின் பிள்ளைகள் என்று சொல்லி நினைத்து ஒருவர் ஒருவரை விசாரித்து, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து நாம் உதவி செய்து வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆம் தேவஜனமே, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பதை கட்டளை என்று சொன்னாரே நம் தேவனாகிய கர்த்தர். புதிதான கட்டளை என்று சொன்னாரே. அந்த அன்பு எப்படி வரும்? என் சகோதரன், என் சகோதரி இதோ இப்படி இருக்கும் பொழுது நான் நன்றாக உணவு உண்ண முடியுமா என்ற கேள்வி நம்முடைய குடும்பத்திலே இருக்கும் பொழுது, இதே போல சபை விசுவாசிகளையும் உன்னோடு கூட கூடுகிற, ஒருமித்து கூடுகிற, தேவாலயத்திலே கூடுகிற ஒவ்வொருவரையும் உங்கள் சகோதரர்களும் சகோதரிகளாகவும் எண்ணுங்கள். மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்களோ என்றல்ல, நான் நினைக்கிறேன் அவர்கள் நினைக்க மாட்டேன் என்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் பேசாதிருங்கள். வசனம் சொல்லுகிறது, பிறரை சகோதரர்களாக சகோதரிகளாக எண்ணுங்கள் என்று சொல்லி ஒருமித்திருங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் செய்யுங்கள், நிச்சயம் பெரிய ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய ஆலயத்திலே ஆண்டவரே சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தது போல நாங்களும் ராஜா ஒருமித்து இருக்க ஆண்டவரே ஒருமனப்பாட்டோடு சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று சொல்லி நினைத்து வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.